சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்போ ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்க அவரோட 25வது படத்தோட டைட்டில் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரை கேட்டாலும் 1965 புறநானூறு அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் ரெண்டுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவகார்த்திகேயன் அவர்களோட 25வது படத்தை Sudha kongara இயக்குறாங்க. அந்த படத்து பேர் என்ன தெரியுமா?
Parasakthi ஹீரோடா.
ஆமாங்க, அந்த படத்து பேர் பார்த்தீங்கன்னா Parasakthi ன்னு வச்சிருக்காங்க. 1965ம் கிடையாது, புறநானூறும் கிடையாது. இப்போ அந்த படத்தோட டைட்டில் டீசருக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ 1 நிமிஷம் 50 செகண்ட் இருக்க போகுது. இந்த திரைப்படத்தோட அப்டேட்டுக்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு தாங்க சொல்லணும். டான் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் ஜிவி பிரகாஷ் பண்றாரு. Sudha kongara இயக்கிற எல்லா படத்துக்குமே இவர் தான் மியூசிக் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதை தாண்டி படத்துல ஜெயம் ரவி மற்றும் ஆதரவா வந்து முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே இதுதாங்க நான் பாக்குறேன். சிவகார்த்திகேயன் அவர்கள் ஃபீல்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே ஜெயம் ரவி அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு டாப் ஹீரோவா இருந்தாரு. இப்ப சிவகார்த்திகேயனோட 25வது படத்துல பாத்தீங்கன்னா அவர் ஒரு முக்கியமான ரோல் பண்றாருங்க. இதுல இருந்தே தெரியுது இல்லையா சிவகார்த்திகேயன் அவர்களோட குரோத் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சிவகார்த்திகேயன் அவர்களோட லைனப்பே வேற லெவல் இருக்குங்க. இதுக்கு முந்தைய திரைப்படமான அவரோட அமரன் திரைப்படம் பாத்தீங்கன்னா 300 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிருந்துச்சு. SK23 பாத்தீங்கன்னா AR Murugadoss இயக்கிட்டு இருக்காரு. SK24 பாத்தீங்கன்னா டான் படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தி இயக்க போறதா சொல்றாங்க. SK25 பாத்தீங்கன்னா Sudha kongara, SK26 பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபுன்னு சொல்லிட்டு பெரிய லைனப்புங்க. படங்களும் பாத்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்ல தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவரோட கலெக்ஷன் ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இப்போ அவரோட படங்கள் ஏவரேஜா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 100 கோடிக்கு மேல கிராஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு நிசத்தனமான உண்மை. சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா நடிப்புல Sudha kongara இயக்கத்துல ஜிவி பிரகாஷ் மியூசிக்ல இந்த திரைப்படம் உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்து மேல இருக்கிற எதிர்பார்ப்பு வேற லெவல்ல போயிட்டு இருக்குங்க. எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வரப்போகுது. எல்லாமே இந்த சேனலை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் அவர்களை விஜய் டிவில ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கும்போதே அவர் ரொம்ப பிடிக்குங்க. ஆனா அவரோட குரோத் வந்து இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நானும் நினைக்கல. சீரியஸ்லி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சிவகார்த்திகேயன் அவர்களோட குரோத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க.